ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பத்மினி கார்டனில் நடந்துட்டுருக்க ROBO world exhibition தாங்க பார்க்க போகிறோம். எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10லேருந்து ஜனவரி 18 வரைக்கும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே ஃபுல் ரஷ்ஷாக இருக்குங்க. இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங்க. இங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா 4 வயசு கீழே உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் டிக்கெட் ஃப்ரீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் 80 ருபீஸு. இப்போ வந்து நம்ம டிக்கெட் வாங்கியாச்சுங்க. இப்போ வாங்க நம்ம எக்ஸிபிஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம். போகும்போது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து உள்ள ஒரே ஆர்வமாக கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரே ஆர்வமாக நம்ம உள்ளே போவோம். பார்த்திங்கன்னா என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் உள்ளே போவோம். நம்ம உள்ளே போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அனிமல்ஸ் பிக்சராக வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா பார்த்திங்கன்னா பூரா ஃபுல் அண்ட் ஃபுல் அனிமல்ஸ் தாங்க. இந்த எக்ஸிபிஷன் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து செம என்டர்டைன்மெண்டான ஒரு எக்ஸிபிஷனுங்க. எல்லாருமே வந்து பார்க்கலாங்க. டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வரலாங்க எல்லாருமே. அனிமல்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அந்த அனிமல்ஸில் பார்த்திங்கன்னா லைட் எரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அனிமல்ஸோட வந்து சவுண்டு வரும், மூமெண்ட்ஸ் இருக்குங்க. அப்புறம் பார்த்தோம்னா ரோபோ வந்து நம்ம பேசுனா திருப்பி நம்ம கூட பேசுங்க. போகிற டைமில் பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு.
சிலைகளில் உங்களுக்கு ஒரு நல்ல இருப்பது நல்லது.
நல்ல கீச்சைன் பிரிண்டடா இருந்தா
வணக்கம், நான் அக்யூபாட். உங்களை சந்திக்க மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
ரோபோ செக்ஷன் முடிஞ்சுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் ஏரியாங்க இது. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஏரியாலாம் முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம வாங்க வேண்டிய ஏரியாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்பிங் தாங்க. ஷாப்பிங் ஃபுல்லாக கடை இருக்குங்க. 3 லைன் ஃபுல்லாக வந்து ஷாப்பிங் ஏரியா தாங்க. எப்பவும் போல் எக்ஸிபிஷனில் என்னென்ன கடை இருக்குமோ அது எல்லா கடையும் ஃபுல்லாக இருக்குதுங்க. இதை முடிச்சுட்டு போனால் பார்த்திங்கன்னா கேம்ஸுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு மறுபடியும் நம்ம இதே வழியில் தாங்க ரிட்டன் வரணும். அப்போ தான் நம்ம மறுபடியும் நம்ம ஷாப்பிங் பண்ணுவோங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நம்ம விளையாடுற கேம்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் பண்ணலாங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் ஜனவரி 18க்குள்ளே வந்து ஒரு டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக், வாட்ச், டாய், சின்ன சின்ன டாய்.
மறுபடியும் போகலான்னு ஒரு ஐடியா. என்ன சாப்பிடலாம்?
நல்ல ஹைட்டா தெரியுது. போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் போல நிக்க போறாங்கம்மா, ஏறிடுவாங்க கடைசியில. வாங்கம்மா, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன்.